Welcome to our channel. இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது வந்து ச சுட சுட சோறு. இது வந்து கீரை கீரை சாம்பார். இது பசலைக்கீரை வந்து வீட்டிலையே இது பண்ண பண்ணியிருந்தோம். அந்த கீரையை பறித்து பசலைக்கீரை சாம்பார், காலிஃப்ளவரும் உருளைக்கிழங்கும் வறுவல், இது வந்து மாங்காய் பச்சடி. இன்றைக்கி வந்து இதுதான் ரசம் தயிர் வந்து ஆஸ் யூஷுவல். இதுதான் இன்றைக்கி வந்து மெனு. பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Welcome to our channel. இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது வந்து ச சுட சுட சோறு. இது வந்து கீரை கீரை சாம்பார். இது பசலைக்கீரை வந்து வீட்டிலையே இது பண்ண பண்ணியிருந்தோம். அந்த கீரையை பறித்து பசலைக்கீரை சாம்பார், காலிஃப்ளவரும் உருளைக்கிழங்கும் வறுவல், இது வந்து மாங்காய் பச்சடி. இன்றைக்கி வந்து இதுதான் ரசம் தயிர் வந்து ஆஸ் யூஷுவல். இதுதான் இன்றைக்கி வந்து மெனு. பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.